வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், சமீபத்தில் ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் மருந்தகம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் மருந்தகத்தை தமிழ்நாடு முழுவதும் திறந்து வச்சாரு. ரொம்ப கம்மியான விலை, மோடி மெடிக்கலை விட கம்மியான விலை அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் ஷேர் பண்ணாங்க. இப்போ பாஜக என்ன கவுண்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மெட்ஃபார்மின் அப்படிங்கிற டேப்லெட் இருக்கு பார்த்தீங்களா, சுகர் பேஷண்ட் சாப்பிடக்கூடிய டேப்லெட் மெட்ஃபார்மின் அப்படிங்கிற டேப்லெட். இந்த டேப்லெட்டை மோடி மெடிக்கல், மோடியுடைய மக்கள் மருந்தகம் இருக்குல்ல, அங்கே போய் ஒருத்தர் வாங்கியிருக்காரு. சமீபத்தில் ஸ்டாலின் அவர்கள் திறந்த முதல்வர் மருந்தகத்திலையும் போய் வாங்கியிருக்காரு, ஒரு அட்டை வாங்கியிருக்காரு. மோடி மெடிக்கல்ல அந்த மெட்ஃபார்மின் அட்டை எவ்வளோ தெரியுமா? முப்பது ரூபா அப்படின்னு இருக்கு. இங்க முதல்வர் மருந்தகத்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபான்னு இருக்கு. அந்த மெடிக்கலை லான்ச் பண்ணும்போது திமுகவினர் என்ன சொன்னாங்க? மக்கள் மருந்தகத்தை விட முதல்வர் மருந்தகத்தில் விலை கம்மி அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாங்க. ஆனால் அந்த மெட்ஃபார்மின் ஒரு அட்டை முப்பது ரூபா மோடி மெடிக்கல்ல, முப்பத்தஞ்சு ரூபா முதல்வர் மருந்தகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இது டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு, டிபேட்டாக மாறி இருக்கு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்னா, சென்னை யூனிவர்சிட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, சென்னை யூனிவர்சிட்டியில் ஒரு கருத்தரங்கு நடக்கிறதா இருந்துச்சு பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. என்ன தலைப்பு தெரியுமா? கிறிஸ்தவத்தை இந்தியாவில் பரப்புவது எப்படி அப்படிங்கிற தலைப்பில் ஒரு கருத்தரங்கு நடக்கிறதா இருந்துச்சு. சவுந்தரராஜன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொஃபஸர், தொல்லியல் துறையுடைய பொறுப்பு தலைவராக இருக்காரு. அவர் தான் இதை வந்து அரேஞ்ச் வந்து பண்ணியிருக்காரு. இதுக்கு மிக கடுமையான எதிர்ப்பு வந்திருக்கு. ஒரு கல்வி நிலையத்தில் ஒரு மதத்தை பரப்புவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கருத்தரங்கு நடக்குது, என்ன நியாயம் இது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகலாம் ப்ரொட்டஸ்ட்ல வந்து குதிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய கடுமையான எதிர்ப்புக்கு எதிர்ப்பு காரணமாக இப்போ அந்த கருத்தரங்கு ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. ஆல்ரெடி இந்த சவுந்தரராஜன் அப்படிங்கிற இந்த ப்ரொஃபஸருக்கு மேலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்தில் பாலியல் தொல்லை அந்த ப்ரொஃபஸர் கொடுத்ததாக மாணவிகள் சில மாணவிகள் புகார் கொடுத்தாங்க. கிளாஸை புறக்கணித்து போராட்டத்திலாம் வந்து குதிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்தில் நடந்துச்சு. சவுந்தரராஜன் ஸோ அவர் தான் வந்து இந்த கருத்தரங்கை வந்து ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காரு. இப்போ பாஜகவுடைய கடுமையான எதிர்ப்பு காரணமாக இந்த கருத்தரங்கு ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மூணாவது டாபிக், தமிழக பாஜக மாநில தலைவர் சமீபத்தில் செய்தியாளர் சந்திப்பில் என்ன தெரியுமா சொன்னாரு? பாஜக கட்சி தீண்டத்தகாத கட்சி அப்படின்னும், பாஜக கட்சி நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி அப்படின்னும், பாஜகவை பாஜகனால தான் நாங்கள் வந்து தோத்தோம், பாஜக எங்க கூட இருந்ததுனால தான் எங்களுக்கு ஓட்டு கிடைக்கல, நாங்கள் தோத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களாம் இன்னைக்கு பாஜகவோடு கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தவம் கிடக்குறாங்க. இது ஒவ்வொரு தலைவர், பாஜக இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர் தொண்டர்களுக்கு கிடைத்த வெற்றி. எங்களுடைய தொண்டர்களை நினைச்சு நான் பெருமிதம் படுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எந்த கட்சியும் எதிரி கிடையாது. என்னுடைய நோக்கம் தமிழகத்தில் பாஜகவை நிலைநிறுத்துறது தான் எங்களுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருந்தாரு. தேர்தல் நெருங்கக்கூடிய காலகட்டத்தில் யார் யாரோடலாம் கூட்டணி, யார் யாரெல்லாம் தலைவர்கள் எங்கெங்கே போட்டியிட போறாங்க, முதல்வர் வேட்பாளர் யார் எங்க கூட்டணிக்கு அப்படிங்கிறதெல்லாம் தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்தில் நாங்கள் வந்து பேசுறோம். டெல்லி பாஜக தலைமை இருக்காங்க, அவங்க கூட்டணி குறித்தெல்லாம் முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட ஒரு பத்திரிகையாளர் என்ன பண்ணியிருக்காருன்னா, எடுத்தோனையே பாஜக கூட்டணிக்கு அதிமுக தவம் கிடப்பதாக அண்ணாமலை சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காங்க. ஒருத்தங்க அண்ணாமலை அதிமுகவுடைய பேரெல்லாம் குறிப்பிடலை. அன்னைக்கு அப்படி பாஜகவை ஏளனமாக பேசினவங்களாம் இன்னைக்கு பாஜகவோடு கூட்டணி வைக்க தவம் கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரே தவிர அதிமுகவுடைய பேரை குறிப்பிடலை. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா? இது மாதிரி அதிமுக பாஜக இடையே இது மாதிரி ஃபைட்டை தூண்டி விட்டு தூண்டி விட்டு இந்த கூட்டணியை உடைச்சிடணும். அதிமுக பாஜக கூட்டணி இல்லை அப்படின்னா அது திமுகவுக்கு வந்து சர்வசாதாரணமாக போயிடும், ஈஸியாக தேர்தலை ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. இதுவே அதிமுக பாஜக கூட்டணி இருந்துச்சுன்னா திமுக கூட்டணி தேர்தலில் வெற்றி பெறுவது சிரமம், கஷ்டப்பட்டு தான் ஜெயிக்கணும். அதனால மீடியாக்கள் என்ன பண்றாங்கன்னா இது மாதிரி அதிமுக பாஜகக்குள்ள இது மாதிரி கேள்விகளை கேட்டு, தவறான கேள்விகளை கேட்டு அண்ணாமலை இப்படி சொன்னாரு அப்படி இப்படின்னு சொல்லி உடனே அதிமுகவுடைய தலைவர்கள் ஜெயக்குமார், சி வி சண்முகம்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் நிதானமாக பதில் சொல்லாமல் எடுத்தோடனே அண்ணாமலை திட்ட ஆரம்பிக்கிறது. உடனே பாஜக சும்மா இருப்பாங்களா, பாஜக தொண்டர்கள் எங்க தலைவரை திட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கவுண்டர் கொடுக்கிறது. இதனால தான் அதிமுக பாஜக கூட்டணி உடஞ்சிச்சு. ஸோ இதெல்லாம் காரணம், இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா தமிழக மீடியா தான். தமிழக மீடியாவுடைய நோக்கம் தான் அதிமுக பாஜக கூட்டணி எப்படியாவது உடைச்சிடணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம். அதே மாதிரி தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு செய்தியாளர் கேள்வி எழுப்பியிருக்காரு, அண்ணாமலை அதிமுக குறித்து சொல்லியிருக்காரு, அதிமுக தவம் கிடக்குறாங்கன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க உடனே எடப்பாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்படியெல்லாம் அவர் சொல்லலை, நீங்க சும்மா கிளறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் பதில் வந்து கொடுத்திருக்காரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மறுபடியும் பாஜக அதிமுக கூட்டணியை நோக்கி அரசியல் களம் நகருதோ அப்படிங்கிற டவுட் வந்து உறுதியாகுது. ஒருவேளை அதிமுகவோடு பாஜக கூட்டணி வச்சாங்க அப்படின்னா, இல்லை இப்படியும் சொல்லலாம், பாஜகவோடு அதிமுக கூட்டணி வச்சாங்க அப்படின்னா முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அதிமுக பண்ண மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பண்ண முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுக்கக்கூடிய நம்பர்ஸ் தான், அதுவும் நாங்கள் கொடுக்கக்கூடிய தொகுதிகளில் தான் பாஜக போட்டியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி பண்ண முடியாது. ஏன்னா டபுள் டிஜிட்ல ஓட் ஷேர் இருக்கக்கூடிய பார்ட்டி இன்னைக்கு பிஜேபி தமிழ்நாட்டில். அதனால போட்டியிடக்கூடிய தொகுதிகள் எத்தனை, போட்டியிடக்கூடிய தொகுதிகள் எத்தனை, என்னென்ன அப்படிங்கிறதுல பாஜக தலைவர்கள் கிளியரா இருப்பாங்க. அதுக்கு அதிமுக ஒத்து வந்தா மட்டும்தான் கூட்டணி. அப்படி இல்லைன்னா பாஜக இழக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அவங்க பன்னெண்டு பர்சன்டேஜ்ல இருந்து அடுத்து பதினஞ்சு, அடுத்து இருபது, இப்படி இந்த டைரக்ஷன்ல போக தான் பார்ப்பாங்க. பெரிய அடி யாருக்கு விழுகும் அப்படின்னா அதிமுகவுக்கு தான் விழுகும். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுகவுக்கும் அதிமுகவுடைய எதிர்காலத்துக்கும் மிக முக்கியமான தேர்தல். இதுல சொதப்பினாங்கன்னா இதுல இருந்து மீண்டு எழுவது கஷ்டம். பார்க்கலாம் என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.